உடைந்தது இண்டியா கூட்டணி. மூன்றாவது முறையாக பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வருவதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்ற ஓரம்ச குறிக்கோளுடன் இருபத்தி எட்டு எதிர்க்கட்சிகள் இணைந்து இந்தியா என்ற பெயரில் உருவாகிய கூட்டணி தொகுதி பங்கீடு குறித்து பேச ஆரம்பித்த நிலையில் டமால் என உடைந்திருக்கிறது. கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலு மற்றும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது லோக்சபா தேர்தல்களில் வென்று மத்தியில் ஆட்சியை பிடித்த பாரதிய ஜனதா ஏப்ரலில் நடக்க இருக்கும் தேர்தலிலும் வெற்றி பெற்று ஹாட்ரிக் அடிக்கும் என பரவலாக எதிர்பார்க்கப்படுகிறது. பாரதிய ஜனதாவுக்கு எதிரான ஓட்டுக்களை ஒருங்கிணைந்தால் மட்டுமே அக்கட்சியை தேர்தலில் வீழ்த்த முடியும் என பெரும்பாலான எதிர்க்கட்சிகள் உணர்ந்தன. அதன் விளைவாக இருபத்தி எட்டு கட்சிகள் இடம்பெற்ற இந்தியா கூட்டணி உருவானது. பாட்னா, பெங்களூரு, மும்பை, டெல்லி இந்த கூட்டணியின் தலைவர்களை சந்தித்து அணியை வலுப்படுத்துவது தொடர்பாக விவாதித்தனர். ஆனால் பல மாநிலங்களில் இக்கட்சிகளை ஒன்றை ஒன்று தீவிரமாக எதிர்த்து அரசியல் செய்வதால் அவரவர் வலுவாக உள்ள தொகுதிகளை மற்ற கட்சிகளுக்கு விட்டு கொடுக்க தயாராக இல்லை. இதனால் துவக்கத்தில் இருந்தே தொகுதி பங்கீடு விஷயத்தில் உரசல் இருந்து வருகிறது. குறிப்பாக மேற்கு வங்கம், டெல்லி, பஞ்சாப், கேரள மாநிலங்களில் இந்த உரசல் வலுத்து மோதல் நிலைக்கு வந்திருக்கிறது. இந்நிலையில் மேற்கு வங்கத்தின் நாற்பத்தி ரெண்டு தொகுதிகளிலும் திரிணாமுல் காங்கிரஸ் தனித்து போட்டியிடும் என முதல்வர் மம்தா நேற்று அறிவித்தார். அவர் கூறியதாவது: கடந்த தேர்தலில் மேற்கு வங்கத்தில் இரண்டு இடங்களில்தான் காங்கிரஸ் வென்றது. அந்த இரு தொகுதிகளை தர தயாராக இருந்தோம். அதை காங்கிரஸ் ஏற்கவில்லை. அதிகமாக கேட்கிறது. அதற்கு நாங்கள் சம்மதிக்கவில்லை. அந்த மாநிலங்களில் எந்த கட்சி வலுவாக உள்ளதோ அதுதான் பாரதிய ஜனதாவுக்கு எதிராக அதிக தொகுதிகளில் களமிறங்க வேண்டும் என்று ஏற்கனவே கூறியுள்ளோம். அதன்படி மேற்கு வங்கத்தில் அனைத்து தொகுதிகளிலும் திரிணாமுல் காங்கிரஸ் தனித்து போட்டியிடும். நாடு முழுவதும் முன்னூறு தொகுதிகளில் காங்கிரஸ் போட்டியிட்டும் மீதமுள்ள தொகுதிகளில் அந்தந்த பிராந்தியத்தில் வலுவான கட்சிகள் போட்டியிட வேண்டும். அதற்கு சம்மதித்து பரஸ்பர ஒத்துழைப்பு அளித்தால் தேர்தலுக்கு பின் புதிய ஆட்சி அமைப்பது தொடர்பாக இந்தியா கூட்டணியுடன் விவாதிப்போம் என்று கூறியிருக்கிறார். ராகுலின் பாத யாத்திரை இன்று மே மேற்கு வங்கத்திற்குள் நுழைய இந்த நேரத்தில் மம்தா இப்படி அறிவித்திருப்பது கூட்டணியில் உள்ள இருபத்தி ஆறு கட்சிகளுக்கு அதிர்ச்சியை அளித்திருக்கிறது.
அதிர்ச்சியடையாத மற்றொரு கட்சி ஆம் ஆத்மி. அது ஏற்கனவே பஞ்சாபில் காங்கிரஸை ஓரமாக நிறுத்தியிருக்கிறது. மம்தாவைப் போல ஓப்பனாக அறிவித்த கெஜ்ரிவால் இன்னும் அறிவிக்கவில்லை. பஞ்சாப் முதல்வர் அதை செய்திருக்கிறார். இதுகுறித்து முதல்வர் பகவந்த் சிங் மான் மாநிலத்தின் பதிமூணு தொகுதிகளிலும் ஆம் ஆத்மி தனித்து போட்டியிடும் என்றார். அவர்களே இடிக்கிறார்கள் என்று பொதுமக்கள் கருத்து சொல்கிறார்கள். இந்தியா கூட்டணியின் கட்சிகள் மிகுந்த குழப்பத்தில் உள்ளன. ஒவ்வொரு நாளும் தங்களது மாளிகையின் தூண்களை அவர்களாவே இடித்து தள்ளுகிறார்கள். மம்தாவின் அறிவிப்பு கூட்டணிக்கான சாவுமணி என்று செய்தி வட்டாரங்கள் நமக்கு தெரிவிக்கிறார்கள். நன்றி, வணக்கம்.